ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெயிலுக்கு இதமான கம்மங்கூழ் எப்படி நம்ம வீட்டிலையே செய்கிறதுன்னு தான் இப்போ பார்க்க போகிறோம். நான் இந்த டம்ளரில் 1.5 டம்ளர் அளவு கம்பு எடுத்திருக்கேன். அது கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சு கழுவி தண்ணி இல்லாமல் நல்லா வடிகட்டி எடுத்துக்கலாம். நம்ம தண்ணி இல்லாமல் வடித்து எடுத்தோம்னா தான் மிக்சி ஜாரில் பவுட்ரு அரைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த பக்கம் ஒரு மண் சட்டி வச்சு கம்பு அளந்த டம்ளர்லேயே ஒரு 6 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். இப்போ பார்த்திங்களா, பவுட்ரு மிக்சியில் அரைச்சிக்கிட்டேன். இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நைஸாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கொர கொரன்னு இருக்கக்கூடாது, இந்த பதத்துக்கு இருக்கணும். தண்ணி பார்த்திங்களா இந்த பக்கம் நல்லா சூடாயிடுச்சு. நம்ம அரைச்ச கம்பு மாவில் ஒரு 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். எதுக்காக தண்ணி சேர்த்தேன்னு பார்த்தீங்களா, இது அப்படியே சுடுதண்ணியில் போடும் போது கட்டி விழுந்துடும். அதனால தான் இந்த பதத்துக்கு கம்பை கரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ தண்ணி சூடான தண்ணியில் அந்த கம்பு கரைச்சி எடுத்தோம் இல்லைங்களா, அதை ஊற்றி நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ சுடு தண்ணியில் ஊற்றுறதுனால கட்டி விழும். அதனால் அடுப்பை ஸ்லோவில் வச்சுட்டு நம்ம கரண்டி போட்டு கைவிடாமல் கிண்டி எடுத்துக்கலாம். கம்பு ஓரளவுக்கு வேகிற வரைக்கும் கிண்டிக்கிட்டே இருக்கணும். இல்லைன்னா அடி பிடிக்கவும் செய்யும், கட்டி விழவும் செய்யும். அதனால் கிண்டிக்கிட்டே இருந்தால் தான் கரெக்டாக இருக்கும். இந்த கம்பு பார்த்திங்களா ஒரு 20 நிமிஷமாவது வேகணும். அப்போ தான் நல்லா வெந்து இதாகும். இந்த கம்பு வேக வேக பார்த்திங்களா நம்மளுக்கு நல்லா வாசனை வரும். அதை வச்சு நம்ம ஓரளவுக்கு கம்பு வேகிற பதத்தை கண்டுபிடிச்சிக்கலாம்.
கம்பு பார்த்திங்களா நல்லா வெந்துடுச்சு. பார்த்தாவே உங்களுக்கு தெரியும். இது இப்போ பார்த்திங்களா கூழ் மாதிரி தான் இருக்கும். நம்ம அடுத்த நாள் காலையில் ஆற வச்சு பார்த்தோம்னா ஓரளவுக்கு சோறு பதத்துக்கு வந்துடும். நான் நல்லா வெந்துடுச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். ஆஃப் பண்ணி மூடி வச்சுக்கிட்டேன். அடுத்த நாள் காலையில் பார்த்திங்களா இந்த கம்பு கூழ் பார்த்திங்களா நல்லா சோறு மாதிரி வந்துடுச்சு. அப்படியே வேணும்னாலும் சாப்பிட்டுக்கலாம். கூழாக வேணும்னா கொஞ்சமாக எவ்வளோ கூழ் தேவைப்படுதோ அந்த அளவுக்கு அந்த கம்பு சோறை எடுத்து போட்டு தண்ணி சேர்த்து கொஞ்சமாக உப்பு போட்டு கரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா கரைச்சி எடுத்துக்கிட்டேன். இதில் இந்த கூழுக்கு தேவையான அளவு தயிர் சேர்த்துக்கலாம். நான் ஒரு பெரிய வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டு எடுத்தோம்னா நம்ம வெயிலுக்கு இதமான கம்மங்கூழ் ரெடி ஆயிடுச்சு. இந்த கம்மங்கூழுக்கு பார்த்திங்களா மாங்காய், மோர் மிளகா, ஊறுகாய் இதெல்லாம் சைடிஷாக தொட்டு சாப்பிட்டோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஹெல்த்தியான ஃபுட்டும் கூட. உங்களுக்கு என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.